Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மதுரை மேலூர் திருமோகூர் சக்கரத்தாழ்வாருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருமோகூர் சக்கரத்தாழ்வார் அற்புதமான ஸ்தலம், அற்புதமான மூர்த்தி. எல்லா விதமான நோய் நொடிகள், கடன், எதிரி, பகை போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வை கொடுத்து நம்மளை காக்கும் கடவுள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் ஏழாம் நாள். இன்று மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தொன்பது நிமிஷம் வரை அமாவாசை திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிஷம் வரை ஆயிலிய நட்சத்திரமும் அதன் பின்னர் மகர நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி நாலு நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. ராகுகாலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒரு ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நலமான நாள். உடல் ஆரோக்கியத்திலே இருந்த சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அல்லது அந்த பிரச்சனைகளுடைய வீரியம் உங்களுக்கு குறையும். ஸோ ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு மேம்படும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். ஜாபை பொறுத்தவரையில் குறிப்பாக அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீட்டு கடன், ஹவுசிங் லோன், ஹோம் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த நெருக்கடி, அது கட்டுறதுக்கான இஎம்ஐ கட்டுவதற்கான நெருக்கடி கொஞ்சம் குறையும். அது போய் நீங்கள் பேசி ஏதோ ஒரு ஒரு சொல்யூஷன் வாங்கியிருப்பீங்க, அது நல்லபடியாக நடக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு நாள், நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷப ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இந்த விஷயத்தை பண்ணணும்னு நினைப்பீங்க, அதை சாதிக்கக்கூடிய தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்து சேரும். காதலர்கள் உங்களுடைய காதலை இரு வீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பேசி கன்வின்ஸ் பண்ணி அதுக்கேற்ற ஒரு நல்ல ஒரு டிசிஷன் எடுத்துங்க. மாணவர்கள் நல்ல செய்திகள் உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டேஷனரி, பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சிலருக்கு வர வேண்டிய பாக்கிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் துளசி மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுன ராசி அன்பர்களே, பொறுமையா நிதானமா இருக்க வேண்டிய நாள். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. டிரைவிங் பண்ணும் பொழுது எச்சரிக்கை தேவை. சிலருக்கு வாகனத்தை மாற்றத்துக்கு எடுத்த முயற்சியில் முன்னேற்றம் கிடைக்கும். இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்கள், பேங்கிங் செக்டாரில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆண்களுக்கு எதையும் சமாளிக்கின்ற தைரியம் வந்து சேரும். தம்பதிகள் அஸ் யூஷுவல் விட்டு கொடுத்து போங்க. ரீசெண்டாக கல்யாணமான தம்பதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் வாய் வார்த்தை விடுறது, அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்கிறது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். பிஸ்னஸாக இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டியது வரும். இல்லை யாருக்கும் கொடுத்துருப்பீங்க, இந்தா தரேன், நாளைக்கு தரேன், அடுத்த மாதம் தரேன், ம்ஹும், இப்போ தான் அது வர்றதுக்கான வாய்ப்பு சிலருக்கு உண்டு. அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சமான பர்சன்டேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிரைவராக, எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, டெய்லராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிற நாள். கிடைக்கிற வாய்ப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி எல்லா துறையிலையுமே போட்டி நிறைய, ப்ரைஸ் காம்படிஷன் ஹை. ஸோ அதனால் கிடைக்கிறத நல்லபடியாக யூஸ் பண்ணுறது நம்ம கையில் இருக்குது. Saloon, gym, beauty parlour, sports சம்மந்தப்பட்ட பொருட்கள் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு, மகாலட்சுமியை அஷ்டகம் சொல்லி வழிபடுவது விசேஷம். ஓம் நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு மகாலட்சுமியை துதிபாடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சிம்மம் ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஓரளவுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃப்ளவர் புட்டிக் வைத்திருப்பவர்கள், ட்ரெஸ் புட்டிக் வைத்திருப்பவர்கள், ஃபேஷன் புட்டிக் வைத்திருப்பவர்கள், ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கணும், இல்லை இந்த நாட்டிலேருந்து நான் அந்த நாட்டுக்கு மைக்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய, அது சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. ஓம் சுவானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாது அப்படின்னு சொல்லி பைரவரை வழிபடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னிராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நீங்கள் பண்ற வேலைக்கு ஒரு அப்ரிசியேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆஃபீஸாக இருக்கலாம், இவ்வளோ நாள் எனக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கலையே அப்படின்னு மனசில் ஓடிட்டுருக்கும். அதுக்கு வந்து ஒரு புண்ணுக்கு மருந்து போடுற மாதிரி இப்போ உங்களுக்கு அந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கும். தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வீட்டில் சில சேஞ்சஸ் பண்ணணும், புதுசாக ஒரு ஃபர்னிச்சர் வாங்கணும், ரொம்ப நாளாச்சு பெயிண்ட் அடிக்கணும், இந்த மாதிரிலாம் ஓடும். பட்ஜெட்டை பார்த்து முடிவு பண்ணிங்க. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல செய்திகள் உண்டு. பெண்களுக்கு நன்மையான நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மூகாம்பிகை அம்மன் வழிபாடு. மூகாம்பிகை அம்மனுக்கு நீங்கள் மஞ்சள் நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. துலாம் ராசி அன்பர்களே, வரவும் செலவும் வருகின்ற நாள். வரவு வந்தால் பத்து ரூபா வந்தால் பத்து ரூபா செலவு. ஸோ அதனால் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத எக்ஸ்பென்சஸை கட் பண்ணுங்க. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள்.
Medical research, clinical research, scientific research போன்ற துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கும். உங்கள் சகோதர வழியிலே சில நல்ல செய்திகள் வந்து சேரும். பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளிலே உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இன்னும் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் கார்த்திகேயாய நமக அப்படின்னு சொல்லி கும்பிடுங்க, நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். ஏதாவது தேவையில்லாத செலவு, ஐம்பது ரூபாய்க்கு முடிகிறது நூறு ரூபாய்க்கு ஆயிடுது. அதனால தேவையில்லாத வீண் விரயங்களை தவிர்க்கணும். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சிலருக்கு மருத்துவ செலவு காத்திருக்கு. கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு டயாலிசிஸ் எடுத்துக்கொள்பவர்கள், கேன்சர் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள், ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை தரக்கூடிய நாள். சமூக சேவையிலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு திறமை வெளிப்படும். தம்பதிகளிடையே ஒற்றுமை கூடும். ரீசெண்டாக கல்யாணம் பண்ணியவர்கள் இன்பச் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை லிங்காஷ்டகம் சொல்லி வழிபடுவது விசேஷம். பிரம்மமுராரி சுதார்ச்சிதலிங்கம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. தனுசு ராசி அன்பர்களே, சந்திராஷ்டம் இருக்கிறதுனால அமைதியாக இருக்கிறது நல்லது. யாராவது ஏதாவது சொல்லி உங்களை உசுப்பேத்தி விட்டுருவாங்க. அதனால் நம்ம தான் நம்மளை அடக்கிட்டு இருக்கணும். பப்ளிக் பிளேஸ், பொது இடங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனம் செல்லும் பொழுது இல்லை ட்ரைவ் பண்ணும் பொழுது கொஞ்சம் ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம கரெக்டாக போனாலும் எதிரில் வரோம் எப்படி வரான்னு சொல்ல முடியல. இன்றைக்கி அப்படி இருக்குது, கான்சன்ட்ரேஷனே கிடையாது. அதே மாதிரி நண்பர்களால் சில பிரச்சனைகள் வரும். வாழ்க்கை துணையுடன் மோதல் வேண்டாம், அது நல்லதல்ல. கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக இருக்காது. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. வீரபத்ரருக்கு வெத்தலை மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
மகர ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ரீசனால சம் பிரச்சனை, வேலையை ரிசைன் பண்ணிட்டீங்க, வேற வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வேலையை ரிசைன் பண்ணனால வேற வேலை கிடைக்காம இருக்கும். மூணு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு, இப்போ ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு வரும். நான் சொல்கிறது கன்ஃபார்மாக நடக்கணும்னா உங்களுக்கு தசா தசா புத்தி நல்லா இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஆனால் கோச்சார் ரீதியாக அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ஓரளவு பிரகாசமாக தான் இருக்குது. பெண்கள் உங்களுக்கு புது நட்புகள் கிடைக்கும். ஆண்கள் நட்பு முறியும், கவனமாக இருங்க. காதல் கசக்கும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மரை நீங்கள் புளியோதரை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பம் ராசி அன்பர்களே, பொறுமையா இருந்து சாதிக்க வேண்டிய நாள். ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன் ஆயிடுத்து. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவ்வளவு இருக்குது இன்னைக்கு. யூஸ் பண்ணுறது நம்ம கையில் இருக்குது, உங்கள் கையில் இருக்குது. எதிரி பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தேவையில்லாமல் டென்ஷன் ஆகாதீங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு அலையாதீங்க. தம்பதிகள் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய நாள். காதலர்கள் இனிமையாக இருப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு, துன்பங்கள் தீர்க்கும் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் எலுமிச்சம்பழ நைவேத்தியம் சாதத்துல நைவேத்தியம் பண்றது விசேஷம். எலுமிச்சம்பழ சாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மீனராசி என்பர்களே, உறவுகளால் பிரச்சனை வரும் நாள். உறவு சொந்த பந்தமா இருக்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கலாம், சகோதர வழியில இருக்கலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. சொல்லி பாருங்க, கேட்குறாங்களா இல்லையா, உங்களோட ஓன் எக்ஸ்பிளனேஷனை கொடுங்க, இல்லையா போயிட்டே இருங்க. மாணவர்கள் குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அற்புதமான நாள். வேலையில் கவனம் தேவை, கான்சன்ட்ரேஷன் ரொம்ப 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 முக்கியம். ஐடி துறை ஊழியர்களுக்கு அற்புதமான நாள். B P O, call centre, K P O, telecom செக்டரில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவு அனுகூலமாக தான் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. காலபைரவருக்கு நீங்கள் மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.